ஒரு மனிதன் எப்போதுமே பொய்கள் பேசக்கூடாதுன்னு தர்மசாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனால் அதே தர்மசாஸ்திரம் சில நேரங்களில் பொய்கள் பேசலாம் அப்படின்னு விதிவிலக்குகளையும் நமக்கு கொடுக்குது. மனைவியோட அல்லது ஒரு பொண்ணோட கற்பை காப்பாற்ற வேண்டிய சமயத்திலையும், தன்னுடைய உயிர் பிறருடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தத்திலையும், நம்மளுடைய பொருளையும் பிறருடைய பொருளையும் முக்கியமான பொருட்களை காக்க வேண்டிய தருணங்கள்லையும் நீங்கள் பொய்கள் பேசலாம். இந்த பொய்கள் பேசுறதுனால நமக்கு பாவங்கள் சேரும். இந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு அதே தர்மசாஸ்திரங்கள் சொல்லுது. மீனுக்கு பொரிய கொடுக்கணும், பசுவுக்கு புல்லை கொடுக்கணும், ஏழைகளுக்கு ஆடையை கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் தானமாக கொடுக்கும்போது அந்த பொய்கள் பேசக்குள்ள ஏற்பட்டுச்சு இல்லையா உங்களுக்கு அந்த பாவமானது, அது உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். அதுதான் இதுக்கான பிராயச்சித்தம். தர்மசாஸ்திரங்கள் இந்த விதியை நமக்கு கொடுக்குது.